எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையுமே welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் இட்லி, செட் தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் ஒரு அருமையான சைட் டிஷ் பார்க்க போகிறோம். தக்காளி இருந்தால் போதும், வெங்காயம் சேர்க்கணுன்றது கூட அவசியம் இல்லை. பஞ்சு போல் இட்லிக்கு நம்ம சாம்பார் இட்லி சாப்பிட்ற மாதிரி இந்த இட்லி மேலே சாம்பார் எப்படி மேலே விட்டு சாப்பிடுவோமோ அதே மாதிரி இந்த சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிக அளவு காரம் இருக்காது. அதே போல் ஆப்பத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃபன் என்ன தான் செஞ்சாலும் இந்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக செய்கிறப்ப தான் அந்த டிஃபனும் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸி மெத்தடில் இந்த சைட் டிஷ் செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த தக்காளி கிரேவி செய்கிறது பார்த்திங்கன்னா பெங்களூர் தக்காளி, ஆனால் இப்போ வரது எல்லாமே கொஞ்சம் ஹைப்ரிடு தான் இருக்குது. தோல் நல்லா மொத்தமாக இருக்கணுங்க. நாட்டு தக்காளி யூஸ் பண்ணாதீங்க. தக்காளியினுடைய கீழ்ப்பகுதிங்க, அதாவது காம்பு பகுதி கிடையாது, கீழ்ப்பகுதியிலேருந்து 4 பக்கமும் கோடு போட்டுக்கணுங்க. ஏன்னா காம்பின் பகுதி தான் உங்களுக்கு ரொம்ப மொத்தமாக ஹார்டாக இருக்கும். அதில் நீங்கள் கோடு போட்டிங்கன்னா ரொம்ப பிரிஞ்சு போயிடும். அதனால் தக்காளியினுடைய கீழ்ப்பகுதியில் 4 பக்கமும் கோடு போட்டுண்டு காம்பு பகுதி தண்ணியில் மூழ்கி இருக்கிற மாதிரி நம்ம வேக வைக்கணுங்க. அப்போ தான் ரொம்ப சுலபமாக குறைஞ்ச நேரத்தில் வேகும், ரொம்ப சுலபமாக தோல் எடுக்க முடியும். நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லி ஒரு 5லேருந்து 6, காரத்துக்கு ஒரு 2 சாத்தூர் மிளகாய். மிளகாவை கூட நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு 1/4 லிட்டர் தண்ணியில் சேர்த்து எல்லாத்தையும் சூடு பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தக்காளி இது மாதிரி வேக வைக்காமல் அரைச்சிட்டு வதக்கிறத விட இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லேசாக அந்த மேல் பகுதியில் தோல் வரா மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜ் கரெக்டாக 5 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், கீழ்ப்பகுதியிலேருந்து நான் தோல் எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் சூடு குறையட்டும். ரொம்ப சுலபமாக நம்ம தோல் எடுக்கலாம். அதே சமயத்தில் அந்த பல்பெல்லாம் தண்ணியில் கரையாத அளவுக்கு கரெக்டான பதத்தில் நம்ம வேக வச்சுருக்கோம். 5 நிமிஷம்தான் வேக வச்சா போதும். தக்காளியோட அந்த மிளகா புளி எல்லாம் அந்த வெந்நீரோடையே வேக வைக்கிறப்ப ரொம்ப சுலபமாக அரைக்க வரும். இது பார்த்திங்கன்னா அந்த பல்ப்பு, தக்காளி பல்ப்பை எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் விட்டு தான் அரைக்க போகிறோம். அதுலேயே உங்களுக்கு மிளகாய் நல்லா நைஸாக அரைப்பட்டுடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சுலபமாக அந்த தோல் எடுக்க வருதுன்னு. இப்போ பாருங்கள், தக்காளியினுடைய காம்பு பகுதியில் அந்த கெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளையாக, அந்த இடத்த அப்படியே நம்ம கத்தியால் ரிமூவ் பண்ணிடணுங்க. ஏன்னா நம்ம நைஸாக அரைக்க போகிறது இல்லைன்னு சொன்னேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி கிரேவியில் உங்களுக்கு அங்கங்கே தட்டுப்படும். அதனால் கண்டிப்பாக அந்த காம்பினுடைய அந்த பகுதியை நம்ம ஒரு கத்தியால் எடுத்துடுவோம். அதே போல் அந்த தோல் எடுத்தேன் பார்த்தீங்களா, அதுலேயுமே நிறைய பல்ப்பு இருக்குங்க. அந்த பல்ப்பை கூட வேஸ்ட் பண்ணாமல் எப்படி எடுக்கலான்னு காமிக்கிறேன். இப்போ தக்காளியை பாருங்கள், ஒரு 4 நாளாக கட் பண்ணிக்கிறேன். நம்ம கீறி வச்சோம் பார்த்தீங்களா, அதையே நம்ம அப்படியே கட் பண்ணி இந்த ஜாரில், மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நல்லா வெந்திருக்கிற அந்த மிளகா அதையும் எடுத்துக்கலாம், புளியையும் எடுத்துக்கலாங்க.
அந்த புளியும் எடுத்ததுக்கப்புறம் அந்த தண்ணியிலே என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம தோல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தக்காளிலேருந்து, அந்த தோலை திரும்பவும் அந்த வெந்நீரில் நல்லா ஒரு அலசு அலசிடுங்க. கரண்டியால் அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த தோலுக்குள்ளே இருக்கிற அந்த பல்பெல்லாம் வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சக்கை மாதிரி இந்த தோல் கிடைக்கும். அதனால் அந்த தோல் மேலே ஒட்டின்னு இருக்கிற பல்ப்பை கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதனால தான் நான் மிளகாலேருந்து புளி எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த வெந்நீரில் சேர்த்தேன். வாணலியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை ஒரு ஆறுக்கு. இதில் நான் வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் சேர்க்காமலும் நம்ம செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். விரத நாட்களில் சாயங்காலம் டிஃபன் பண்ணுறப்ப இந்த மாதிரி வெங்காயம் சேர்க்காம செஞ்சுக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நிறம் மாறினோடனே நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணணுங்க. பூரிக்கு மசாலா செய்கிறப்போ இதே போல் வெங்காயத்தோடைய கடலை மாவை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்போதுமே தண்ணியில் கடலை மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த பச்சை வாசனை இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்காது. கடலை மாவு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் அப்படியே பல்பெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு தான் நான் தக்காளி அரைச்சிருக்கேன். இப்போ ஆல்ரெடி நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணியை அந்த மிக்சி ஜாரில் சேர்த்து அலம்பி அதையும் சேர்த்துக்கலாம். ஓரளவு நமக்கு இந்த கிரேவி நல்லா கொதிக்கணுங்க, ஒரு 1லேருந்து 2 நிமிஷம். இந்த டைமில் நம்ம 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஜாரில் சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா தண்ணி, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சாம்பார் கன்சிஸ்டன்சி இருக்கணும். கலர் பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா ரெட் டிஷ்ஷாக இருக்கும். இன்னும் தேவையாக இருந்தால் ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணுங்க. ரொம்ப சிம்பிள், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், காரம் அதிகமாக இருக்காது. தக்காளியை மட்டும் வச்சுட்டு கடல மாவு சேர்த்து செய்யலாம். வெங்காயம் வேணும்னா நீங்கள் தாராளமாக வெங்காயம் பூண்டு கூட தட்டி போட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா விதமான டிஃபன் ரெசிபிக்குமே, முக்கியமாக இட்லி, தோசை, ஆப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ஒரு 5 பேருக்கு தாராளமாக பரிமாறலாங்க. 4 தக்காளி இருந்தால் போதும். சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ஒரு சைட் டிஷ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.